ஹாய், நான் உங்கள் ஜானி. இன்றைக்கு வேல் பிறந்த கதையோடு வந்திருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். வேல் வேல் என்றால் என்ன அர்த்தம்? வெல் என்ற வினைச்சொல்லே வேல் என்ற பெயர் சொல்லானது அப்படிங்கிறாங்க. வேல் என்றால் வெற்றி என்று பொருள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி சிவபெருமானுக்கு இணையான, அதாவது சிவபெருமான் அவருடைய ஆயுதங்களுக்கு இணையான ஆயுதமாக வேலாயுதத்தை அறியப்படுகிறது. வேலாயுதம் என்ன மாதிரியான வேலைகள்லாம் செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அதாவது இறைவன் செய்யக்கூடிய வே வேலைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல், இந்த ஐந்து தொழில்களையும் இறைவன் செய்வது செய்வது போலவே வேலாயுதமும் செய்கிறது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாங்க. அதற்கடுத்து வேல் எவ்வாறு உருவானது அப்படிங்கிறத முதல் தெரிஞ்சுக்கலாம். வேல் எவ்வாறு உருவானது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இறைவன் உலகை படைக்க விரும்பினார். உலகை படைக்க விரும்பும் போது காசிப முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவரை அழைத்து அவரை வந்து உலகத்தை எல்லாம் உருவாக்க சொல்லியிருக்கார். அப்போ அவர் அதிதி திதி அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய பதிமூன்று மனைவியரோடு இணைந்து மூன்று உலகங்களை உருவாக்கியிருக்கிறார். அப்படி உருவாக்கிய போது இந்த உலகம் காசினி உலகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. அம் அந்த காலகட்டங்களில் அசுர குலத்திலிருந்து பிறந்த மாயை என்ற பெண், அந்த பெண் வந்து காசினி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முனிவர்கிட்ட வந்து பணிவிடைகள் செய்து அவருடைய மனம் கவர்கிறார். மனம் கவரும் போது அவர் என்ன வர வேண்டுமோ கேளு, எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது, நீ செஞ்ச பணிவிடை எல்லாமே, உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் கொடுக்குறேன் அப்படி சொல்கிறார். அப்படி சொன்னப்போ அந்த அம்மா கேட்ட ஒரே ப ஒரே இது வரம் என்ன அப்படின்னா, எனக்கு பலம் பொருந்திய புத்திசாலிகளாக சிறந்த அசுரகுமாரர்கள் எனக்கும் உங்களுக்கும் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கேட்டப்போ ஓகே வரம் தரேன் அப்படி சொல்லி வரம் தந்த பிறகு அந்த அம்மா வந்து ஒரு நல்ல நட்சத்திர நாளாக பார்த்து கிரக நிலையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து ஒரு நல்ல நாளாக முதல் ஜாமத்தில் எப்படி கூடுறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு நல்ல பேரரசனாக இவர் வராரு. ஒரு சுந்தரமான பெண்ணாக, அதாவது சுந்தரமானம்னா அழகான பெண்ணாக இவங்க உருவெடுத்து வர்றாங்க. வந்து அவங்க ரெண்டு பேரும் முதல் ஜாமத்தில் பிறக்கக்கூடிய குழந்தை மிக அழகாகவும் தேஜஸாகவும் நல்ல ஒரு ராஜகுமாரனாக பிறக்கிறான். அந்த பையன் மொத பையன் சூரபத்மனாக அறியப்படுகிறார். அதற்கடுத்து இரண்டாம் ஜாமத்தில் என்ன பண்ணுறாங்க, இரண்டாம் ஜாமத்தில் என்னவா கூடுறாங்க அப்படின்னா, வலிமை மிகுந்த ஆண் யானையும் பெண் யானையுமா அவங்க வந்து கூடுறாங்க. கூடும்போது அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை யானை முகத்தோடும் நல்ல கட்டுமஸ்தான உடலோடும் பிறக்கிறான். அந்த மகனுக்கு என்ன பேர் வைக்கிறாங்க அப்படின்னா தடா தடாகன் அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. அதற்கடுத்து மூணாம் ஜாமம், மூணாம் ஜாமத்தில் என்னவா ப சேர்ந்து கூடுற என்னவா ஆகி கூ கூடுறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். வலிய சிங்கங்கள், மூன்றாம் ஜாமத்தில் வலிய சிங்கங்களாக அவங்க ரெண்டு பேரும் ஆண் பெண் சிங்கமாக உருவெடுத்து கூடும்போது அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை சிங்க முகத்தோடும் கட்டுமஸ்தான உடலோடும் பிறக்கக்கூடிய மகனை சிங்கமுகன் அப்படின்னு சொல்லி மூன்றாவது மகன் பிறக்கிறான் மூன்றாவது ஜாமத்தில். நான்காவது ஜாமத்தில் அதாவது இரண்டு ஆடுகளாக சேர்ந்து கூடுறாங்க. அப்படி கூடும்போது அவங்களுக்கு பிறக்கக்கூடிய பெண் குழந்தை என்னவா அழைக்கப்படுது அப்படின்னா அஜமுகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இதோட இந்த நாலு பேர் பிறக்கிறதோட மட்டும் இல்லாமல் கணக்கற்ற வீரர்கள் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஜாமத்திலையும் கூடும்போது அந்த அந்த குழந்தை பிறக்கிறதோடைய கணக்கற்ற வீரர்களும் பிறக்கிறாங்க. பிறந்த பிறகு இந்த குழந்தைகளெல்லாம் அழைச்சிக்கிட்டு அவங்க அசுரலோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அசுர அசுர உலகத்துக்கு கூட்டிகிட்டு வந்து பசங்களுக்கு வந்து எல்லா விதமான வித்தைகளையும் கற்றுக் கொடுத்து அந்த நாலு பசங்களுக்கும் சிவனை நோக்கி தவம் இருங்க, என்ன வரம் வேணுமோ கேளுங்க, அதாவது ஸ்ட்ராங்கான வரங்களாக கேளுங்க அப்படின்னு சொல்லி நாலு பசங்களையும் சிவனை நோக்கி தவம் இருக்க சொல்கிறாங்க. சிவனை நோக்கி பல ஆண்டுகள் தவம் இருந்து சிவன் வந்து அருள் பாலிக்கிறார். என்ன வரம் வேணுமோ கேளு அப்படின்னு சொல்லி கேட்குறார். கேட்டப்ப அவங்க சொ கேட்குறது என்னன்னா நூற்றி எட்டு யுகங்கள் உலகத்தை ஆளணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி எட்டு வரங்கள் இந்த சூரபத்மன் வாங்கிக்கிறார். அதே மாதிரி எல்லாருமே அவங்க மிச்சம் இருக்கிற அந்த தா தடாகன், சு சிங்கமுகன், அஜமுகி இவங்க எல்லாருமே கேட்ட வரத்தை அவர் கொடுத்துட்றாரு. வரத்தை கொடுத்த பிறகு இவங்க வந்து வரம் கொடுத்தவன் தலையிலே கை வச்ச மாதிரி தேவர்கள் எல்லாரையும் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க. உலகத்தில் எல்லாரையும் அவங்களே ஆட்சி ஆள்றாங்க. ஆட்சி ஆள்றதோடு மட்டும் இல்லாமல் ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கொடுமைப்படுத்த ஆரம்பித்தப்ப தேவர்கள் எல்லாரும் அவங்களுக்கு பயந்துட்டு கடலில் மீனாகவும் மரத்தில் பறவைங்களாகவும் உருமாறி அவங்களாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு லெவலுக்கு மேலே அவங்க தொந்தரவு தாங்க முடியல தாங்க முடியல அப்படின்னுமே சிவனை நோக்கி வராங்க. தயவு பண்ணி அவங்ககிட்ட இருந்து எங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுங்க, எங்களால் முடியல அப்படி சொன்னப்ப சிவபெருமான் வந்து தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து ஆறு தீப்பொறிகளை உருவாக்கி அக்னி தேவன் ஆறு தீப்பொறிகளையும் கொண்டு போய் கங்காதேவி கிட்ட கொடுக்குறாரு. கங்காதேவி சரவண பொய்களை வைத்து தாமரை மலர்களில் அதை கா காத்து காத்து வச்சு அதை வந்து ஆறு குழந்தைகளாக கொடுக்குறாங்க. அதோட ஆறு குழந்தைகளோட நவ வீரர்களும் உருவாகிறார்கள் அப்படிங்கிறாங்க. அந்த ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் வளர்த்தணும் அப்படி சொல்லி கார்த்திகை பெண்கள்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறார் சிவபெருமான். ஆறு குழந்தைகளையும் அவங்க வளர்த்துட்டு வராங்க. நவ வீரர்களோ நவ வீரர்களோட அவர் விளையாடுறதோடு மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய திருவிளையாடல்கள் செய்துட்டே வராரு. அதாவது பிரம்மனை தூக்கி ஜெயிலில் போடுறது, நாரதர் வேள்வியில் அவருக்கு கிடைக்கக்கூடிய வரமான ஆடு அதை வந்து தன்னுடைய வாகனமாக வச்சுக்கிட்டாரு. இப்படி நிறைய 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 விஷயங்கள் நல்ல திருவிளையாடல்கள் சிறப்பாக செஞ்சுட்டு வராரு. அப்படி அவர் வளர்ந்த பிறகு அவரை கொண்டு வந்து பார்வதி தாய்கிட்ட கொடுக்குறாங்க. பார்வதி தாய் எல்லாரையும் கட்டி அணைச்சி ஒரே குழந்தையாக்கி அவங்கள கந்தன் அப்படின்னு சொல்லி அவர் பேர் வைக்கிறாங்க. பேர் வைத்த பிறகு அதற்கு பிறகுதான் தேவர்கள் எல்லாம் வராங்க. எப்படியாவது நீ வந்து இவங்கள்ட்ட இருந்து எல்லாரையும் இவங்களை காப்பாற்று அப்படி சொல்லும்போது கிட்டத்தட்ட தன்னுடைய ஆயுதங்கள் பதினோரு ஆயுதங்களை சிவபெருமான் பரிசாக கொடுக்குறாரு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வேலாயுதத்தையும் சிவபெருமான் தான் கொடுக்குறாரு, அதுக்குண்டான சக்தியை தான் நம்முடைய பார்வதி தாய் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் ஐதீக மரபு அப்படிங்கிற முறையில் சிக்கல்ல சக்தி தாயார் தான் வேலை வழங்குறதா பதிவு பண்ணுறாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. கந்தபுராணம் சொல்கிறது என்ன அப்படின்னா தன்னுடைய அம்சமான ருத்ர ருத்ரர்கள் பதினோரு ருத்ரர்கள் அம்சமாக ஆயுதங்கள் பதினோரு ஆயுதங்கள் கொடுக்குறாங்க. அதை படிக்கிறேன். தோமரம், வாள், கொடி, குலிசம், அம்பு, அங்குசம், மணி, தாமரை, அது மட்டும் இல்லாமல் வில், மழு, இந்த மாதிரி அத்தனை விதமான பதினோரு விதமான ஆயுதங்களோட வேலாயுதத்தையும் கொடுக்குறார். வேலாயுதத்தை கொடுக்கும்போது சக்தி தாயார்கிட்ட கொடுத்து நீயே உன் மகன்கிட்ட கொடுன்னு அந்த பன்னெண்டாவது ஆயுதத்தை மட்டும் தாய்கிட்ட கொடுத்து கொடுக்குறாரு. அதில் தன்னுடைய சக்தியும் சேர்த்து, அதாவது சக்தியின் அம்சமாக தான் சக்தி வேல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி எல்லாமே வெற்றியாக கொடுக்கணும். அந்த வேல் எதற்காக உருவாக்கப்பட்டதுன்னா, எப்பேற்பட்ட வரம் வாங்கினவனா இருந்தாலும் சரி, பஞ்சபூதங்களால் பஞ்சபூதங்களையே அழிக்கக்கூடிய, ஐந்து பூதங்களையும் அழிக்க, ஒரே சமயத்தில் ஐந்து பூதங்களை அழிக்கக்கூடிய சக்தி, எத்தனை எப்பேற்பட்ட வரம் எத்தனை வரம் வாங்கியிருந்தாலும் அதை அழிக்க அவனை அழிக்கக்கூடிய சக்தி அந்த வேலாயுதத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லி அந்த வேலாயுதத்தை கொடுக்குறாங்க. வேலாயுதத்தை எடுத்துக்கிட்டு இவர் வராரு. வேலாயுதம் அப்படின்னா அதுக்கு வேல் என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னா நாம எல்லாருமே நினைப்போம், ஒரு அம்மா வந்து தன்னுடைய மகனுக்கு, அதாவது உலகத்தை கா காத்து ரட்சிக்கக்கூடிய தாயே தன்னுடைய மகனுக்கு ஆயுதத்தை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய சர்ச்சைகள் எழுப்புறாங்க. ஆனால் உண்மையிலே அது வந்து அறிவை தான் ஆயுதமாக அவங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் தாத்பரியமான உண்மையாக அறியப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, அறிவு எப்படி இருக்க வேண்டும், அறிவு எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா அறிவு கூர்மையாக இருக்க வேண்டும். நீங்கள் வேலோட முனையை பாருங்கள், கூர்மையாக இருக்கும். அதே மாதிரி அறிவு அகன்று இருக்க வேண்டும். அதே மாதிரி அந்த வேல் அகன்று இருக்கிறது. அறிவு ஆழமாக இருக்க வேண்டும், அது நீளமாக ஆழமாக இருக்கும். அதுதான் வேலுடைய தாத்பரியமாக தத்துவமாக அறியப்படுகிறது. அதற்கு அடுத்தது வே வேலை பற்றி அடுத்த விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, வேலை வந்து வணங்காதவர்களே கிடையாது. அதாவது முருகனுக்கு இணையான சக்தி, அதாவது சக்தியையும் முருகனையும் சேர்த்து வணங்கக்கூடிய ப பவர் வந்து வேல் மூலியமாக கிடைக்குது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வேலை வைத்து நீங்கள் எல்லா எல்லார் வீட்லேயும் பூஜை செய்யலாம், ஆனால் சுத்தபத்தமாக பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு பதிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி முருகன் முருகனை வழிபடக்கூடிய எல்லா நாட்களிலும், அதாவது சஷ்டி திதியிலும் சரி, கிருத்திகையிலும் சரி, செவ்வாய்க்கிழமைகளிலும் சரி, இந்த மாதிரியான நாட்களில் கண்டிப்பாக நீங்கள் வந்து வேலையும் சேர்த்து வழிபடலாம். வேலை தனிச்சு வச்சு வழிபட்டாலும் கூட அதுக்கு வந்து உண்டான அத்தனை தாத்பரியங்களையும் மிகச் சிறப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாங்க. அதற்கடுத்து வேலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, வேலை இன்றும் தனிப்பட்ட முறையில் வழிபடுறாங்க. அதாவது கோயிலில் தனிப்பட்ட முறையில் வழிபடுறாங்க. எந்த மாதிரியான கோயில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, பழமுதிர்ச்சோலையில் அங்கே வேல் மட்டும்தான் கடவுளாக வணங்கப்படுது, முருகனாக பார்த்து வணங்கப்படுகிறது. அதற்கடுத்து திருச்செங்கோட்டிலையும் அதே மாதிரி தான் முருகனாக தான் வழி வழிபடப்படுகிறது. அதற்கடுத்து ஈழ ஈழம் இருக்கக்கூடிய செல்வர் சன்னதி அப்படிங்கிற இடத்துலையும், அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய ஈழத்தில் அந்த இடத்துலையும் செல்வர் சன்னதி அப்படிங்கிற இடத்துல வேலை தான் கடவுளாக வச்சு வழ வழங்க வணங்கப்படுகிறது. அதற்கு அடுத்து செல்வர் மலை அப்படின்னு சொல்லக்கூடிய மலேசியா, அங்கேயும் வந்து அப்படி தான் வணங்கப்படுது. அப்படி பத்து மலை அப்படிங்கிற இடத்துலையும் மலேசியாவில் வணங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தது சக்திகள் எப்படியெல்லாம் இது இதுக்குண்டான சக்திகள் என்ன அப்படின்னா, இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தின்னு சொல்லுவாங்க. இச்சா சக்தி யார் மூலியமாக முருகனுக்கு வருகிறது அப்படின்னு பார்த்தோம்னா தெய்வானையிடமிருந்து வருகிறது அப்படிங்கிறாங்க. அதே கிரியா சக்தி யார்கிட்ட இருந்து வருதுன்னா வள்ளியிடமிருந்து வருகிறது. அதே ஞான சக்தி யாரிடமிருந்து வருகிறது அப்படின்னா சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி வேல், அந்த வேல்ல இருந்து தான் வருது அப்படிங்கிறாங்க. அதற்கு அடுத்தது வேலை பற்றி சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இன்றைக்கும் நிறைய பேர் தன்னுடைய வே வேலையே மக மகனுக்கு பெயராக வைக்கிறாங்க. ராஜவேலு, வஜ்ரவேலு, வைரவேலு, இப்படி நிறைய பெயர்கள். அதே மாதிரி பெண்கள் பிறந்தா வேலம்மாள், வேல்முருகன், இப்படி நிறைய பேர். இப்படி வேலு அப்படிங்கிற எழுத்துக்களில் சக்தி வேலிருந்து அருமையாக அருமையான பெயர்கள் வேல்ல இருந்தே வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அறியப்படுகிறது. அதே மாதிரி முருகனுக்கு இணையான சக்தி வேலுக்கு உண்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் சொன்னேன் இந்த வேல் பிறந்த கதை, வேலின் வரலாறு பிடிச்சிருந்தா Janagi stories க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டாங்க கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள்.